மக்களே வந்து பார்த்தீங்கன்னா முத்து எவிக்ட் ஆயிடுவாரா இல்லாட்டி என்ன ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை மக்களே. முத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தார். லிட்ரலி வந்து அழுகிறாரு சோபாவில் உட்காந்து. அவரை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு, நம்மளுக்கே பயமா இருக்கு. டே சுனாப்பானா, உனக்கு இவ்வளோ ஓட்டு போடுறாங்க, நீ என்னடா இப்படி உடஞ்சி போய் உட்காந்துருக்க, நீ ஏன் மாப்பிள்ள அழுவுற, அழுகாத மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா அவரோட தடம் வந்து அப்படியே திசை மாறுது. என்னைக்கு சாச்சனாக்கும் மஞ்சரிக்கும் அவர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாரோ வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவர் எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த வாரம் நம்மளே பார்த்தோம், வீட்டுக்குள்ள எல்லாம் எதிர்க்கிறதையும் பார்த்தோம். சேதனாவே சொல்றாரு, அதாவது இந்த வீட்டிலே வந்து கரெக்டாக பேசுறது, சுற்றி விடாம பேசுகிற ஒரே ஆள்னா முத்துக்குமரன் தான். நீ ஏன் முத்து என்னை சுற்றி விடுற அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து தீபக் வந்து இது என்ன சொன்னாலும் கேட்குறாரு, பயப்படுறாரு. அருணெல்லாம் லெஃப்ட் ரைட்லாம் வாங்கலாம். அன்னைக்கு ஒரு வா வேர்டை போட்டார்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்ல வாங்கலாம். இல்லை ஏதாச்சும் வன்மத்தை கக்காத மாதிரி வேற மாதிரி இவருக்கெல்லாம் பேச நம்மளா சொல்லி கொடுக்கணும், அந்த மாதிரி பண்ணலாம். அது இல்லாமல் சோபாவில் உட்காந்து உடஞ்சி அழுதுகிட்டு உட்காந்துருக்காரு. பார்க்கறது ஒரு சைடு பாவமாக இருந்தாலும் முத்து உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர், அதனால கொஞ்சமாச்சும் கேமை விளையாடு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சாச்சனாவும் மஞ்சரிக்கும் ஒரு இப்படி ரொம்ப சொம்பு தூக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி நமக்கு தெரியவே இல்லை மக்களே. அதை இவங்க ரெண்டு பேரும் உள்ள இருக்கிற வரைக்கும் முத்துவை வந்து தடுக்கவே முடியாது. அதாவது அவர் கேமை விளையாடவே மாட்டார். இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படின்றதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ரொம்ப பிளைண்டாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வீட்டில் உள்ள எல்லாருமே எதுக்குறாங்க, மக்களுக்குமே இவன் ஏன்டா போய் போய் இதுங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சாச்சனா வந்து சரியான சுயநலவாதி, மஞ்சரி வந்து தான் பேசுறதான் கரெக்டு, அப்படி இப்படி போட்டு அது வார்த்தை விளையாட்டுல மஞ்சரி அடிச்சுக்க ஆளையில சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ட்ரிகர் ஆகிட்டு அவ்வளோ பெரிய பஞ்சாயத்துக்கெல்லாம் இழுத்தோடும் மஞ்சரி. அதனால வந்து அதுக்கும் சப்போர்ட் பண்றது வேஸ்ட்டு. வீட்டில் இருக்க நிறைய பேருக்கு வந்து மஞ்சரியை பிடிக்க மாட்டேங்குது. இவன் அது கூட போய் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா முத்துவே நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதுலேருந்து வெளியில வந்தாதான் அவர் வந்து கேம் ஆரம்பிப்பாரு. இவன் நீங்க நினைக்கலாம் எதுக்கு சாச்சனா இத்தனை வாரம் காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜாக்லின் பண்ற நிறைய எச்ச வேலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து தெரியாம இருக்கணும் அப்படின்னா இன்னொருத்தர் நெகட்டிவ் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாதான் ஜாக்லின் மேல வந்து ஃபோக்கஸ் வராது. இவங்க ப்ராடக்டை காப்பாற்றணும் அப்படின்னா சாச்சனாவை உள்ள வச்சுட்டு ஒரு கண்டென்ட். அந்த பொண்ணு பாவம் மிகப்பெரிய படத்துல நடிச்சுட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்துச்சு. உள்ள வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதாவது ஒரு வீடியோவே நான் பார்த்தேன். என்ன வீடியோ அப்படின்னா எல்லா சீசன்களும் வெறுக்கப்பட்ட ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனாவெல்லாம் ஒவ்வொரு சீசனும் ஒவ்வொரு வெறுக்கப்பட்ட ஆட்கள், இந்த சீசன்ல சாச்சனா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முத்து இதுலேருந்து வெளியில வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை முத்து வந்து ஃபைனல் வரைக்கும் போவாரா இல்லை இடையிலே போவாரா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வாரம் யார் வெளியில போனால் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.